சரவணபவா என்று சொல்பவர் உலத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழிதே உண்மை. அறிவான பொருளே பரிவாகவே அனந்தம் தரம் சரவணபவா சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்கு மிக காண்கையால் அடியனேன் எண்ணியது வழியாதிருப்பது ஏனோ? குருபரா சண்முகா கோலாகலா வெற்றி வேளா எனக்கு அருள் கொடுத்து ஆளுகை முத்தையனையே முத்தையனே முத்தையனே. நறுமலக்குழலழகா தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே சுவாமிநாத குருவே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. எமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அளித்த நிருமலன் முருகன் நிருதர் குலத்தை அளித்த நிருமலன் வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டுமரம் தந்திடுவான் பாருவே முருகன் வேண்டுமரம் தந்திடுவான் பாருவே. வேலுண்டு மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமாரா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, உந்தன் கழலடியை காட்டியனை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டியனை ஆளுவாய். வேலுண்டு மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. அன்பார்ந்த லட்சுமி நகர் சக்தி மாரியம்மன் கோயில் கமிட்டியார்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த KK நகர் 3வது வீதியில் தான் நாங்கள் குடியிருக்கிறோம்.
இந்த கோயிலுக்கிட்ட வரும்போதெல்லாம் நம்மளும் இந்த கோயிலில் வந்து ஒரு நாளைக்கு பாடலாமா பாடலாமான்ட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அது அம்மாவாக தேடி வந்து ஒரு நம்ம செம்பண்ணனும் அப்புறம் குருமூர்த்தி அண்ணாவும் வந்து பாடுங்க அப்படின்னாங்க. இந்த பெரிய வாய்ப்பு எங்களுக்கு நல்கிய இந்த திருவிழா விழா கமிட்டி குழுவினருக்கும் கோயில் நிர்வாகத்தினருக்கு அனைவருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகள் உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக முடிந்ததற்கு எமது குருநாதர் பவானி B.K நடராஜன் அவர்கள்தான் என்னை ஊக்குவித்து 2 பாடல்கள் தான் குமாரபாளையம் லட்சுமி நாராயணன் கோயிலில் 25-30 வருஷத்துக்கு நான் வந்து காலேஜில் ஜாயின் பண்ண ஒரு 2 வாரத்தில் அந்த கோயிலில் போய் ஒரு ரெண்டே ரெண்டு முருகர் பாட்டு பாடினேன். குரல் நல்லா இருக்குது அப்படின்ட்டு தொடர்ச்சியாக அவர் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் கூப்பிட்டு போவார் கச்சேரிக்கு. அதனால் இந்த இசையில் ஒரு ஆர்வம் வர்றதுக்கு அவர் ஒரு முழு முழு காரணம். அவர்களை வணங்கி அவருக்கும் நன்றி, அவருடைய சார்ந்த குழுவினருக்கும் நன்றி. தம்பி கார்த்திக்கு, அந்த இந்த குழுவினர் அனைவருக்கும், ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அந்த முருகன் சார் அவர்களுக்கும், தபலா வாசித்த அனைவருக்கும், இந்த குட்டி தம்பிக்கும் எமது நன்றி. பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி. பாடல்களை அருமையாக பாடினார்கள், எமக்கு பக்கத்துணையாக இருந்தார்கள். டாக்டர் ரம்யா அவர்களுக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றினை உரித்தாக்கி கூறி இந்த அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா இந்த மேடை வந்து சாதாரண மேடை கிடையாதுங்க. சுற்றிலும் பாருங்க என்னென்ன தெய்வம் இருக்குது. அருளரசி மாரியம்மன் கோயில், அங்கே தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் நான் பாடியிருப்பேன். இப்போ அந்த திருவிழாவில் நம்ம பாட்டு தான் இருந்தது. இடையில எனக்கு நடந்த ஒரு சில சோதனையினால் நின்று விட்டது. மறுபடியும் ஏன் இருக்கிறீங்க வந்து பாடுங்கன்னு அம்மாவே கூட்டின மாதிரி என்னை கூப்பிட்டு வந்து ஒரு மேடை சுற்றிலும் அருளரசி கோயில் இருக்குங்க, ஒரு மாரியம்மன், இந்த பக்கத்தில் பெருமா மலையில் ஒரு பெருமாபாளையத்தில் ஒரு மாரியம்மன், இந்த பக்கம் மூவேந்தர் நகர்கிட்ட ஒரு மாரியம்மன், இங்கே EB காலனிகிட்ட ஒரு மாரியம்மன், எல்லாம் சுற்றிலும் மாரியம்மனாக சூழ்ந்திருக்கிற இடம் இந்த மையப்பகுதி இது. அந்த அத்தனை இடத்துல ஒரு மேடையை போட்டு என்னை பாட வைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, மிக்க மிக்க நன்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.